வணக்கம். இப்போ அருமையான சுவையில் arisi paal payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது நார்மல் அரிசி பாயசத்தை காட்டிலும் கூடுதல் சுவையில் இருக்குங்க. இது வந்து விசேஷ நாட்களுக்கு நம்ம சாமிக்கு நைவேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பண்டிகை காலங்களுக்குங்க வீட்டில் இந்த பாயசம் செய்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த arisi paal payasam செய்யறதுக்குங்க கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து தண்ணியில் ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம கையிலேயே லேசாக இந்த மாதிரி குரணை மாதிரி நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப கூடுதலாக போடும்போது நீங்கள் மிக்சியில் லேசாக பல்ஸ் மோடில் போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக அரிசி உடையிற மாதிரி பார்த்து நம்ம கையிலே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஊறுனா நல்லா இந்த மாதிரி மசிக்கும் போது உடஞ்சிரு அரிசி. இப்போ கால் கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சு ரெண்டு ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்கேங்க. இது கூட ஆறுநூறு எம்எல் ஐநூறு எம்எல் திக்கான பால், இது கூட நூறு எம்எல் தண்ணி சேர்த்திருக்கேங்க. இது கூட இப்போதைக்கு ரெண்டு கப் அளவுக்கு இந்த பால் சேர்த்திக்கலாங்க. அதாவது நானூறு எம்எல் பால் சேர்த்திக்கலாம். நல்லா வெந்த பிறகு இறக்கி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கப் பால் சேர்த்திக்கலாங்க. பால் ஊற்றி வேக வைக்கிறனாலங்க மீடியம் ஃப்ளேம் வச்சு குக்கரில் மூணு விசில் வச்சு செய்துக்கும் போது சரியாக இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு பொங்கி குக்கர்லலாம் விசில் மூலமாக பால் வலிஞ்சு வந்துடும். மீடியம் ஃப்ளேம் வச்சுங்க மூணு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ அரிசி நல்லா வெந்திருக்கு. இது கூடவே இன்னும் ஒரு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நான் காய்ச்சாத பால் தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ பால் கொதிக்க வச்சுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். கொஞ்சமாக தாங்க போட்டிருக்கேன். லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. முந்திரி பருப்பு திராட்சை வறுக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சூடாகட்டும். தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாங்க. இதில் நான் பதினஞ்சு டு இருபது முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். லேசாக முந்திரி வறுபடட்டும். இது கூடவே திராட்சையை சேர்த்துக்கலாம். திராட்சையும் வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை வறுபட்டுருச்சுங்க, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே பால் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டுங்க. இது கூட நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கூடுதலாக இனிப்பு தேவைன்னு விருப்பப்பட்டால் ஒரு முக்கால் கப் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே நாலு ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பாயசத்துடைய கூடுதல் சுவைக்கு வேண்டிங்க பத்து பாதாம் பருப்பு, பத்து முந்திரி பருப்பு, இதை வந்து ஒன்றா ரெண்டாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூடவே அரைச்ச பாதாம் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாதாம் முந்திரி அரைச்சதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டுங்க. இது கூடயே வறுத்து வச்சுருக்கிறேன் முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் arisi paal payasam செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.